நம்ம அரவிந்த் இருந்துட்டு விஜய் இதுக்கப்புறம் வந்து போனா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்க எப்போ வேணாலும் மல்லியை கூட்டிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கல்ல, அதுக்காக வந்து போனா நீங்க மல்லியை கண்டிப்பா கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம அரவிந்த் இருந்துட்டு விஜய்க்கு எல்லா பர்மிஷனையும் எல்லா ரைட்ஸுமே வந்து போனா கொடுக்குறாங்க. அதாவது நம்ம மல்லி வந்து போனா அரவிந்துக்கு பொண்டாட்டி ஆக போறாங்க, அதில் பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம அரவிந்த் இருந்துட்டு நம்ம விஜய் மேல, வெண்பா மேல, மல்லி மேல 3 பேர் மேலேயும் வந்து போனா இப்போ நல்ல ஒரு நம்பிக்கை வந்து போனா வச்சிருக்காங்க. அதாவது அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் வந்தாலுமே அந்த நம்பிக்கையை அசைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து போனா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது வீட்டுல இப்போ என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிஷா இருந்துட்டு நம்ம விஜய் கிட்ட வந்து போனா ஒண்ணு என்ன எங்க வெண்பாவை வந்து போனா என் கூட அப்ராடுக்கு அனுப்பணும், இதுக்கப்புறம் வெண்பாவை பத்தி நீங்க யோசிக்கிறதோ வெண்பா கிட்ட பேசணும்னு நினைக்கிறதோ எதுவுமே பண்ண முடியாது. இல்லை அப்படின்னா நிஷா வந்து அதாவது தன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன விஷயத்த இங்க எல்லார் முன்னாடியுமே நம்ம மல்லி கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து போனா சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு மல்லியால மட்டும்தான் முடியும். நீங்க மல்லியை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, மற்றதை நான் பாத்துக்கிறேன். இன்னும் நிறைய நாள் இருக்கு, இன்னும் வந்து நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் கல்யாணம், இப்படி நிறைய வேலை இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து போனா வெண்பாவை உங்ககிட்ட இருந்து பிரிக்கிற யார் நினைச்சாலும் சரி அதை வந்து போனா நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அரவிந்தே வந்து போனா சொல்ல போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ஒரு உண்மையா சொல்றதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு குற்றவாளியா தான் இங்க நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா கொஸ்டின் கேட்க வேண்டிய இடத்துல நம்ம அரவிந்த் இருக்காரு, விட சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம விஜய் இருக்கிறாரு. அப்படின்றதுனால அவர் என்னதான் எவ்வளவு பெரிய பணக்காரா இருந்தாலுமே கூட அவரு கை கட்டி நின்று பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இது நம்ம மல்லியோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. கடைசியில உண்மை எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இதை சொல்றதுக்கு போய் எதுக்காக நீங்க இவ்வளோ தயங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சா எங்க வந்து போனா நீங்க மல்லியை வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுவீங்களோ அப்படின்ற ஒரு மன பயம் தான் வந்து போனா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்க பாருங்க விஜய், நீங்க நினைக்கிற மாதிரி கேரக்டர் நானும் என்னோட அம்மாவும் கிடையாது. இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே நீங்க சொல்லிட்டீங்க. அதாவது உண்மையா சொல்லிட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுசா நம்புறேன். இப்ப கூட வந்து போனா உங்க வாயால எல்லா உண்மையுமே சொல்லிட்டீங்க. உங்களோட மனசுக்குள்ள அடுத்தடுத்து ஒண்ணுமே கிடையாது, உங்களுக்கும் மல்லிக்கும் நடுவில் இருக்கிறது இதுதான் அப்படின்றது தீர்க்கமாகவும் உண்மையாகவும் வந்து இப்போ என்ன சொல்லிட்டீங்க. இது எனக்கு முழுசா நான் வந்து இப்போ என்ன நம்பிட்டேன். இதுக்கு மேல வந்து இப்போ என்ன நீங்க எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கும் போது தான் நம்ம வெண்பா இருந்துட்டு எங்க அதாவது மல்லியம்மா நீங்க இல்லைன்னு உடனே வீட்டுலலாம் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா, ஒரு பக்கம் இந்த ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் பாட்டியும் சேர்ந்துக்கிட்டு என்னை பயங்கரமா வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நிஷா சித்தி இருந்துட்டு இந்த மாதிரி தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கேட்குறாங்க. இல்லைன்னா அப்பா கிட்ட இருந்து, அதாவது டாடா கிட்ட இருந்து என்னை பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் கடைசியில் அரவிந்த் இருந்துட்டு, மல்லி இந்த பிரச்சனையை உங்களால சமாளிக்க முடியும் அப்படின்னா நீங்க விஜய் கூட கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அரவிந்தும் அவங்க அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் கூட மல்லியை வந்து அனுப்பி வைக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.